மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். குழித்துறை மறைமாவட்டம் தேனருவி ஊடகம் வழியாக வழங்குகின்ற இந்த சிறப்பு நிகழ்ச்சிகள் உங்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியானது குழித்துறை மறைமாவட்டத்தில் புனித ஜார்ஜியார் ஆலயம் பிலாவிளையில் உள்ள இறை மக்களோடு இணைந்து இந்த நிகழ்வு வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்விலும் உங்கள் அனைவரையும் கண்டுகளிக்க உங்களை வரவேற்றுக் கொள்கின்றேன்.
ஃபாதர், நம்ம போன மாதம் விவிலிய வாரமாக கொண்டாடினோம். இந்த மாதம் என்ன விழாவா கொண்டாட போகிறோம்?
போன மாசம் நம்ம விவிலிய மாதமாக கொண்டாடினோம். இந்த மாதம் நம்முடைய அகில உலக திரு அவையோடு சேர்ந்து ஜெபமாலை மாதமாக கொண்டாடுறோம். ஜெபமாலை என்பது ஜெபம் கூட்டல் மாலை, ஜெபமாலை. இன்று நாம் மாதா தொலைக்காட்சியிலே நம்முடைய பங்கில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு சிறிய நிகழ்ச்சி கொடுத்து இந்த ஜெபமாலை என்றால் என்ன, ஜெபமாலை யார் யார் எப்படி ஜெபிக்கிறாங்க, ஜெபமாலை ஜெபிப்பதற்கான பயன் என்ன அப்படின்னு உள்ளதை இந்த நிகழ்வுல நம்ம காண இருக்கிறோம். பார்க்கலாமா?
ஃபாதர், அன்னை மரியா ஒரு பாட்டு பாடினாங்க இல்ல, அது என்ன பாட்டு ஃபாதர்?
அதுதான் மரியாவின் பாடல். அன்னை மரியாள் சின்ன வயசுல இருக்கிற நேரத்திலே தூயாவினுடைய வல்லமையினால் கருவுற்றாள். அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அன்னை மரியாள் கருவுற்றிருக்கக்கூடிய நேரத்துல அவருடைய உறவினரான எலிசபெத் அம்மாவும் அவங்க கருவுற்றிருந்தாங்க. அவங்க பார்க்கறதுக்காக யூதேயா மலை தேசத்துல அப்படி பயணம் செய்து, இன்னைக்கு நம்ம பக்கத்து வீட்டுல இருந்தாலே நம்ம போய் பார்க்க மாட்டோம். ஆனா அன்னை மரியாள் தன்னுடைய ஒரு ஊர்ல இருந்து புறப்பட்டு யூதேயா ஊர் நாட்டுக்கு சென்று அங்கிருந்த எலிசபெத் அம்மாளை சந்திச்சு அவங்கள்ட்ட பேசி உரையாடுற நேரத்துல அந்த அம்மா பாடின பாடல் தான் இந்த மரியாவின் பாடல். இன்னைக்கு அந்த மரியாவுக்கு எலிசபெத் அம்மாவுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்ற மனநிலை அவங்கள்ட்ட இருந்துச்சு. நம்மும் இன்னைக்கு மரியாவை போல நாம் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்கிற மனநிலை கொண்டவர்களாக நாம் இருக்கணும். நம்ம பக்கத்துல இருக்கக்கூடியவங்க தேவையில இருந்தா, கஷ்டத்துல இருந்தா அவங்களோட போய் உட்கார்ந்து இருந்துட்டு அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்ல பங்கெடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். இன்னைக்கு இந்த பாட்டு எல்லா விடுதலையும் சொல்லி தருகின்ற விதத்துல இருக்கு. அதை நம்ம சும்மா சொன்னோம்னு சொன்னாச்சுன்னா நம்ம மக்களுக்கு புரியாது. மாறாக நம்ம இதை ஆடி பாடி ரொம்ப சிறப்பா அன்னையுடைய பாடலை நம்ம புகழ்ந்து பாடணும் அப்படின்னு சொன்னாச்சுன்னா எல்லாம் விரும்பி பார்ப்பாங்க, கேட்பாங்க. இப்போ பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து விரும்பி ஆடி பாடி இந்த செய்தியை மக்களுக்கு சொல்லலாமா?
ஆமா ஃபாதர்.
போற்றியே தினம் ஆண்டவரை உள்ளம் பெருமை கொள்கிறதே. ஏனெனில் அவர் வல்லவராம், பெரும் இரக்கம் உடையவராம். சிறியோர் பசித்தோர் ஒன்றாய் சேர அவரே நமக்காய் ஒளியை கொடுத்தார். நம் தூயவர் மண்ணில் தோன்றி வந்தாரே. போற்றியே தினம் ஆண்டவரை உள்ளம் பெருமை கொள்கிறதே. ஏனெனில் அவர் வல்லவராம், பெரும் இரக்கம் உடையவராம். செருக்கு கொண்ட வலியோரை அவர் அரியணை நின்று இறக்கிவிட்டார். தாழ்ந்து கிடக்கும் அனைவரையும் அவர் அரியணை மேல் ஏற்றிவிட்டார். மீட்பராம் கடவுளை என் மனம் துதிக்குதே. அந்த தூய தேவன் அதிசயம் செய்கின்றார். போற்றியே தினம் ஆண்டவரை உள்ளம் பெருமை கொள்கிறதே. ஏனெனில் அவர் வல்லவராம், பெரும் இரக்கம் உடையவராம்.
ஏழை வாழ்வில் அவர் வந்தால் பல அற்புதங்கள் செய்துள்ளார். தூயர் என்பது அவர் பெயராம். என் வாழ்வில் ஒளியை வழங்குகிறார். நன்றியால் கருணையில் திளைக்கிறதே என் மனம். இந்த ஏழை மனதை ஆண்டவர் தடவுகிறார். போற்றியே தினம் ஆண்டவரை உள்ளம் பெருமை கொள்கிறதே. ஏனெனில் அவர் வல்லவராம், பெரும் இரக்கம் உடையவராம். சிறியோர் பசித்தோர் ஒன்றாய் சேர அவரே நமக்காய் ஒளியை கொடுத்தார். நம் தூயவர் மண்ணில் தோன்றி வந்தாரே. போற்றியே தினம் ஆண்டவரை உள்ளம் பெருமை கொள்கிறதே. ஏனெனில் அவர் வல்லவராம், பெரும் இரக்கம் உடையவராம்.
ஃபாதர், இன்னைக்கு எங்க வீட்டுல ப்ரேயர் வச்சிருக்காங்க, நீங்க வருவீங்களா?
என்ன சிறப்பு இன்னைக்கு?
ஜெபமாலை மாதத்தை முன்னிட்டு மரியாஞ்சனையில இருந்து எல்லாரும் வந்து எங்க வீட்டுல ப்ரேயர் பண்ண வராங்க. அதான் உங்களை கூப்பிடலான்னு வந்தேன்.
அப்படியா? ஒண்ணு தெரியுமா உனக்கு? இந்த மரியாஞ்சனுடைய நோக்கமே எல்லா வீடுகளுக்கும் சென்று ஜெபமாலை செய்து இந்த ஜெபமாலையை ஆயுதமாக வச்சு எல்லா இடங்களிலும் அன்னை மரியாளுடைய புகழை பரப்புவதும் இயேசு கிறிஸ்துவனுடைய இறையாட்சியை எடுத்து செல்வதும் தான் அவங்களுடைய முக்கியமான நோக்கம். நம்முடைய பங்கிலையும் மரியாஞ்சனையினர் இந்த ஜெபமாலையை ஆயுதமாக வச்சுட்டு எந்தெந்த வீடுகளில் கஷ்டப்படுறாங்களோ தேவையில் இருக்கிறாங்களோ அவங்கள போய் தேடி சந்திச்சு அவங்களுக்கு ஆறுதலா இருந்து அவங்களுக்காக அங்க ஜெபமாலை ஒப்பு கொடுத்து ஜெபித்து விட்டு வருவாங்க. இப்போ நம்ம போய் மரியா இன்ஜினியரை போய் சந்திப்போமா?
ஆ சரி ஃபாதர்.
அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். குழித்துறை மறைமாவட்டம் தேனருவி ஊடகம் வழியாக மாதா தொலைக்காட்சி நேயர்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று குழித்துறை மறை மாவட்டம் புனித ஜார்ஜியார் ஆலயம் பிலாவிளை இறை சமூகத்திலே சிறப்பாக செயல்பட்டு வருகிற மரியா இன்ஜினியரோடு இந்த நேரத்தில் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போது நமக்கு தெரியும், இந்த மாதம் என்பது ஜெபமாலை மாதம். அகில உலக திரு அவை எங்கும் இந்த ஜெபமாலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இந்த ஜெபமாலையை 5 விரல்களோடு 6வது விரலாக பார்க்கக்கூடிய பார்வை என்பது இன்று திரு அவையில் இருக்கிறது. ஜெபமாலையினுடைய அந்த பக்தி முயற்சி என்பது மிக அளப்பரியது, மிக சிறப்பு மிக்க ஒன்றாக இருக்கிறது. இந்த அருமையான இந்த தருணத்திலே இந்த ஜார்ஜியார் ஆலயத்தில் சிறப்பாக செயல்படுகின்ற மரிய ஐஞ்சனோடு இந்த நாளிலே நாங்கள் உரையாட இருக்கின்றோம். இந்த நேரத்திலே மரியாயின் சேனை என்றால் என்ன என்பதை பற்றி இப்போது அவர்களிடம் கேட்டு நாம் தெரிந்து கொள்வோம்.
இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மரியான் சேனை என்பது ஒரு பக்தி வாய்ந்த சிறப்புமிக்க அன்னை மரியாளுக்கு பிடித்த விருப்பமான ஒரு புகழ் மாலை ஜெபமாலையோடு சேர்ந்தது. இது அயர்லாந்து நாட்டில் டப்ளின் மாநகரில் மீரா வீதியில் 15 பெண்களோடு ஒரு ஆன்ம குருவோடு பரிசுத்தாவின் ஏவுதலால் அன்று தொடங்கப்பட்டது. இன்று வரை நம் அகில உலக எத்தனை கிறிஸ்தவ ஆலயங்களிலும் இந்த மரியான் சேனையானது மிக சிறப்பு வாய்ந்ததாக நடைபெற்று வருகிறது. நாங்களும் எங்கள் பங்கு பிலாவிளை ஜார்ஜியார் ஆலயத்திலே மரியாயின் சேனை என்ற சிறப்பு வாய்ந்த அன்னை மரியாளுக்கு பிடித்த அந்த ஜெபமாலை என்ற ஜெபமாலை ஆயுதத்தோடு நாங்கள் ஜெபமாலை ஜெபித்து இந்த புகழ் மாலை அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுப்பதின் மூலம் நாங்களும் பக்தியிலும் சிறந்து இந்த பங்கு வளர்ச்சிக்கும் நாங்கள் அநேக குடும்பங்களில் சென்று ஜெபமாலை ஜெபித்து வருகிறோம். இது எங்களுக்கு நல்ல பயன் தருவதாக இருக்கிறது.
மரியாயின் சேனையினுடைய தோற்றம் எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி சுருக்கமாக இந்த நேரத்தில் நாம் கேட்டோம். அதோடு இந்த பங்கு இறை சமூகத்தில் மரியாயின் சேனை இக்கூட்டம் எவ்வாறு நடத்தப்படுகிறது, அவருடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இப்போது நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. வாரந்தோறும் நடைபெறும் பிரசீடியம் கூட்டமானது அனைத்து சகோதரிகளும் இணைந்து பரிசுத்தாவி ஜெபத்தோடு 53 மணி ஜெபமாலையும் செய்து பின் கையேடு வாசித்து அதன் பிறகு செயலர் அறிக்கை வாசித்து அதன் பின் சங்கிலி ஜெபம் சேனை சகோதரிகள் எழுந்து நின்று அன்னை மரியாவுக்கு சொல்லி சேவை செய்ய வேண்டிய இடங்களில் சேவையும், ஜெபமாலை செய்ய வேண்டிய வீடுகளில் இணைந்து சகோதரிகள் சென்று ஜெபமாலை சொல்லவும், நோயாளிகள் சந்திக்க வேண்டிய வீடுகளில் நோயாளிகளை சந்திக்கவும், மருத்துவமனைகள் தேவைப்பட்டால் மருத்துவமனைகளில் நேரம் இருந்தால் எங்கள் சேனை சகோதரிகள் இணைந்து மருத்துவமனைகள் சந்திக்கவும், ஜெபமாலையை நன்கு தியானிக்கக்கூடிய வார்த்தைகளை சொல்லி எங்கள் சகோதரிகள் அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக இருப்போம் எங்கள் சேனை சகோதரிகள்.
மிக அருமையாக மரியாயின் சேனை கூட்டம் எவ்வாறு நடைபெறுகிறது, அவருடைய சிறப்பு செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றிய ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை சகோதரி அவர்கள் தந்தார்கள். இந்த மரியாயின் சேனையில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு மக்களும் எவ்வாறு குடும்பத்தில் ஜெபமாலை ஜெபிக்கின்றார்கள் என்பதை பற்றி இந்த நேரத்தில் நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. நாங்கள் தினந்தோறும் ஜெபமாலை 7 மணிக்கு கரெக்ட் சரியாக செய்வோம். பிள்ளைகள் முதல்ல வார கஷ்டப்பட்டாலும் இப்போ ஒழுங்காக வந்துடுவாங்க. நாங்கள் எங்கள் குடும்பத்தில் ஜெபமாலை ஜெபிப்பதனால குடும்பத்தில் நல்ல அமைதியும் சமாதானமும் மகிழ்ச்சியும் இருக்கிறோம்.
இல்லங்களிலே ஜெபமாலை செய்வதனால் பல நன்மைகள் இருக்கிறது என்பதை இந்த சகோதரியுடைய குடும்பத்தில் நடந்த நிகழ்வின் மூலமாக தெரிந்து கொண்டோம். இன்று இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினரிடம் இந்த ஜெபமாலை ஜெபிக்கின்ற பழக்கம் இருக்கிறதா அப்படின்னு பார்க்கிற நேரத்துல இங்கு இளம் தலைமுறையில் ஒரு சில நபர்கள் இந்த சபையில் சேர்ந்திருப்பதை பார்க்கின்ற போது அதை உணர முடிகிறது. அவர்கள் ஜெபமாலை ஜெபிக்கிறார்கள் என்பதை உணர முடிகிறது. இப்ப இளம் இந்த தலைமுறையினரிடம் ஜெபமாலை எந்த அளவிற்கு அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை ஒரு சகோதரியிடம் இப்போது கேட்டு தெரிந்து கொள்வோம்.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. எங்கள் ஜார்ஜார் ஆலயத்தில் வந்து நிறைய பக்த சபை ஒருங்கிணைய கூட்டம் நடைபெற்றுட்டு இருக்கு. அப்போ எனக்கு சில காலகட்டத்துக்கு முன்னாடியே இந்த மரியாயின் சேனை இயக்கத்தில் சேரணும் அப்படிங்கிற ஒரு தாகம் இருந்துகிட்டே இருந்து, அப்போ எனக்கு மரியாள் அம்மைய தூண்டுதல்னால எனக்கு ஒரு சகோதரியின் மூலமாக தான் அந்த அழைப்பு வந்து, நீ மரியாயின் சேனை இயக்கத்தில் உனக்கு சேரக்கூடாதா அப்படின்னு. அப்படி இருந்த டைமில் நான் அந்த சகோதரிகிட்டையும் அப்படி தான் சொன்னேன், எனக்கு முன்னாடியே அந்த இயக்கத்தில் சேரணும் அப்படிங்கிற ஒரு தாகம் இருந்துட்டு இருந்துக்கா, நான் உனக்கு நீ கூப்பிட்டதன் மூலமாக நான் இந்த அழைப்பை என்னை மாதா அம்மா கூப்பிட்டுருக்காங்கன்னு நினச்சி இந்த இயக்கத்தில் நான் சரி, நீ என்னை கூப்பிட்டது நல்ல சந்தோஷம் அப்படின்னு சொல்லி இந்த இயக்கத்தில் வந்தேன். அதில் இருந்து நான் ஏறத்தாழ ஜெப இதன் மூலம் நிறைய நன்மைகளை பெற்றிருக்கிறேன். மாதாவுக்கு புகழ்.
இந்த ஜெபமாலை சொல்லுகின்ற இந்த பக்தி முயற்சி எல்லா இடங்களிலும் பரந்து விரிந்து காணப்படுகிறது. இது ஏதோ கத்தோலிக்க திரு அவையில் மட்டுமல்ல, எல்லா மக்கள் மத்தியிலும், அதிகமான மக்கள் மத்தியிலே இந்த ஜெபமாலை பயன்படுத்துவது, ஜெபமாலை ஜெபிப்பது போன்ற பழக்கங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இளம் தலைமுறையினரிடமும் இந்த ஜெபமாலை ஜெபிக்கின்ற பழக்கம் இருக்கிறது என்பதை நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். அதே நேரத்துல இந்த ஜெபமாலை ஜெபிக்கின்ற போது என்னென்ன பயன்களை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்கிறோம் என்பதை நம்ம கொஞ்சம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் சிறப்பாக இருக்கும். எனவே இந்த ஜெபமாலை என்னென்ன நமக்கு நல்ல அனுபவங்களை கற்றுத் தருகிறது, எப்படிப்பட்ட நன்மைத்தனங்களை நமக்கு சொல்லித் தருகிறது என்பதை இப்போது நாம் கேட்போம்.
அன்னைக்கு கரம் கொடுப்போம், அவள் அன்பை பாடிடுவோம். நாங்கள் மரியான் சேனையில் கையில் ஜெபமாலை கையில் ஏந்தி நாங்கள் ஜெபிக்கும்போது எங்கள் குடும்பத்தில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள், இன்னல்கள் அனைத்தையும் அன்னை மரியாள் நமக்கு தீர்த்து விடுகிறார்கள். மேலும் நம் குழந்தைகள் சிறு வயதிலிருந்தே இந்த குழந்தைகளை நாளும் வளர்த்தெடுக்க அன்னை மரியாவின் பாதத்தில் பாதகாணிக்கையாக வைக்கிறோம். வைத்து ஜெபமாலை ஜெபிக்கும் போது அந்த குழந்தைகளை உயர்ந்த நிலையில் சிறந்த இடத்தில் வேலைகளில் அமர்த்தி சிறப்பாக எங்களை நாளும் வழிநடத்தி வருகிறார்கள். மேலும் உடல் ஊனமுற்றோர், நோயாளிகள் பலரையும் நாங்கள் சந்திக்கும் போது அவர்களுடைய இன்னல்களை நீக்கி எந்த நோயை பற்றி கேட்டாலும் அதற்கு ஆறுதலளித்து ஆதரவளித்து அனைவரையும் நற்பணியுடன் அன்னை மரியாள் எங்களுக்காக காத்து வருகின்றார்கள். நாளும் எங்களை தனது பிள்ளையாக வழிநடத்தி வருகிறார்கள். அத்தகைய அன்னைக்கு கரங்களை உயர்த்தி அன்னைக்கு நன்றி கூறுவோம்.
இந்த ஜெபமாலையை ஜெபிக்கிற காரணத்தினால் பல நன்மைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். ஜெபமாலை ஜெபிக்கிற போது இந்த குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுகிறது, மகிழ்ச்சி ஏற்படுகிறது, விட்டு கொடுக்கிற மனப்பான்மை என்பது ஏற்படுகிறது. அத்தோடு ஜெபமாலை ஜெபிக்கின்ற போது நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளை, இறப்புகளை பற்றி நாம் தியானிக்கின்றோம். அதை நம்முடைய வாழ்க்கையிலே அதை வாழ்ந்து காட்டுவதற்கும் நாம் முயற்சிப்பதற்கு இந்த ஜெபமாலை பயன்படுகிறது. இப்படி பல அனுபவங்களை நமக்கு நிச்சயமாக இந்த ஜெபமாலை பெற்று தருகிறது என்பதை இந்த சகோதரனுடைய வார்த்தைகள் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். இப்போது இந்த நேரத்தில் எப்படிப்பட்ட தாக்கத்தை, அனுபவத்தை ஒவ்வொருவரும் இந்த ஜெபமாலை வழியாக பெற்றிருக்கிறார்கள் என்பதை பற்றி இப்போது நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. நான் ஒரு சிஎஸ்ஐ சபையை சார்ந்தவள். திருமணம் கத்தோலிக்க திருச்சபையின் மூலம் நடந்தது. அதன் வழியாக ஆலயத்துக்கு வருவேன், செல்வேன். ஆனால் மாதாவை பற்றிய ஜெபமாலை பற்றிய தெளிந்த அனுபவங்கள் எனக்கு இல்லை. ஆனால் ஒரு சகோதரியின் வற்புறுத்தலின் நிமித்தம் அந்த மரியாயின் சேனையில் உறுப்பினராக சேர்ந்தேன். உறுப்பினராக சேர்ந்ததில் கிடைக்கப்பெற்ற பயிற்சியின் மூலமும் ஜெப வாயிலாகவும் அன்னை மரியாயினுடைய கொண்ட நம்பிக்கையும் விசுவாசமும் ஆழமாக இருந்தது. ஜெபமாலை என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி எந்த இன்ப துன்பங்களிலும் நான் கடந்து செல்லலாம் என்று கற்றுக்கொண்டேன். அதன் மூலம் எனக்கு 2 பெண் குழந்தைகள். இளைய மகள் ஒரு தோல் வியாதியால் மிகவும் கஷ்டப்பட்டாள். நான் போகாத மருத்துவமனை கிடையாது. டாக்டர்களே இதிலிருந்து விடுபடுவது கடினம் என்று கூறினார்கள். என்னுடைய மகளின் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று மனதுக்குள் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் ஜெபமாலை எனக்கு பயன்படும், அதிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நான் ஜெபித்ததோடு மட்டுமில்லாமல் என்னுடைய மகள் 24 மணி நேரமும் ஜெபமாலையை கையில் ஏந்தி ஒப்பு கொடுத்து அன்னை மரியாவுக்கு ஒப்பு கொடுத்து ஜெபித்து வந்தாள். அதன் மூலம் அந்த நோயிலிருந்து முழு விடுதலை அடைந்து இன்று அவள் திருமணம் முடிந்து ஒரு குழந்தையும் இருக்கிறது. அவள் ஒரு அரசு பணி செய்து வருகிறாள். மரியாவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஜெபமே ஜெயம். நான் இப்போது இந்த இடத்தில் இருப்பதே மரியன்னையின் வழியாக, அதாவது மரியாயின் சேனை வழியாக ஒரு சாட்சியாக அமர்ந்துள்ளேன். சமீபத்தில் ஒரு சிறிய விபத்து ஏற்பட்ட போது மரியன் சேனை உறுப்பினர்கள் சேனையாக, அதாவது படையாக வந்து எனக்காக ஒரு சில நேரத்தில் அவர்களுடைய உடனிருப்பை என்னிடம் காண்பித்தார்கள். அதிசயமாக தான் எழுந்து நடந்தது. எனக்கு இன்னைக்கும் அது ஜீரணிக்க முடியாத வகையில் இருக்கிறது. என்னுடைய மகன் வாழ்வில் திசை மாறி கொண்டிருந்தான், திசை மாறி போய்கொண்டிருந்தான். அப்போது மாதாவின் உதவியால், இயேசுவின் கருணையால் என் பங்கு தந்தை ஃபாதர் ஆல்வின் விஜய் அவர்கள் பராமரிப்பில் தற்போது இயல்பு நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறான். இதுவே என் மரியாயின் சேனையில் பெரிய சாட்சியாக கூறிக்கொள்கிறேன். நன்றி.
மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ். நான் ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்த பெண்மணி. எனது கணவர் கொத்தனார் வேலை செய்து வருவர். எனக்கு 2 பெண் குழந்தைகள். இந்த 2 பெண் குழந்தைகள் பிறந்தவுடனே இவர்களை எப்படி படிக்க வைப்பது, எப்படி திருமணம் முடிப்பது என்று மிகுந்த கவலையாக இருந்து நாங்கள் 4 பேருமாக மரியன்னையின் ஜெபமாலை ஜெபித்து வீட்டில் குடும்ப ஜெபம் ஜெபித்து வந்து கொண்டிருந்தோம். ஜெபமாலை ஜெபித்து அதன் வழியாக எனது 2 குழந்தைகளும் கவர்மெண்ட் கல்லூரியில் படித்து இன்று 2 குழந்தைகளும் அரசு வேலை, உயர்ந்த வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்று அவர்கள் இருவருக்கும் திருமணம் முடித்து கொடுத்த வீட்டிலும் அவர்கள் அந்த பங்குகளிலும் மரியான் சேனேன் அங்கத்தினர்களாயிருந்து செயல்பட்டு மரியாவுக்கும் இயேசுவுக்கும் சாட்சியாக வாழ்ந்து வருகிறேன். இந்த ஜார்ஜியார் ஆலயத்தில் நான் மிகப்பெரிய சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
மரியே வாழ்க, கிறிஸ்துவுக்கே புகழ், கிறிஸ்துவுக்கே நன்றி. நான் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவள் தான். சிறுவயதிலேயே மரியாளின் பக்தி எனக்கு ரொம்ப தாகமாக இருந்தது. அதன் பிறகு திருமணம் முடித்த பிறகு நான் இங்கே வந்த பிறகு மரியாளை நான் எனக்கு ஒரு தாயாக நினைத்து, பிறந்த பெற்றோர் இருந்தாலும் மரியாளை ஒரு தாயாக நினைத்து நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். எனக்கு 6 குழந்தைகள் உள்ளது. இந்த குழந்தைகள் நான் ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை செய்யும் போது மரியாள்கிட்ட கேட்பேன், மரியாளே, எனக்கு நீ தந்த ஒரு மகன் இல்லை, ஒரு மகனை நீ உன்னுடைய மகனை காணிக்கையாக நீ கடவுளுக்கு கொடுத்தது போல எனக்கும் ஒரு மகனை நீ காணிக்கையாக நீ ஏற்றுக்கொள்ளணும் என்று சொல்லி நான் ஜெபம் பண்ணுவேன். ஆனால் என் மகன் படிப்பில் ரொம்ப மோசமாக இருந்தான். நான் நினைக்கவே இல்லை என் மகன் இவ்வளவு ஒரு பணியில முன்மாதிரியாக இருப்பான், மேல்நிலையில் இருப்பான் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் மரியாள் எனக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு மன நிம்மதியை தந்து எனக்கு ஒரு பெரிய அதிசயத்தையும் அற்புதத்தையும் எனக்கு செய்து தந்திருக்கார்கள். இப்போது மகன் வந்து வெளியில இந்த பணியாற்றி கொண்டிருக்கிறான். திருப்பி வந்து இப்போ வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னால எனக்கு மாதா தெரிஞ்ச ஒரு அதிசயமான அற்புதம். ஒரு 18 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு மருமகன் வந்து வெளிநாட்டுல ஹார்ட் அட்டாக் வந்து உயிருக்கு போராடிட்டு இருந்த நேரத்துல நாங்கள் வந்து பிள்ளைகளும் நாங்களும் ரொம்ப மோசமான நிலையில வந்து உயிர் போயிரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமான நிலையில் இருக்கு, இனி பிழைக்கவே செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி நான் வந்து என்னன்னா திருப்பலியும் ஒப்பு கொடுத்து மரியாளுக்கும் ஜோமாலை டெய்லி 3 ஜோமாலை செய்து நைட்டு தூங்கவே மாட்டேன். தூங்காம ஜோமாலை செய்து மரியாளே உன்னிடம்தான் என் மகனை கொடுத்திருக்கிறேன், நீ எப்படியாவது எனக்கு உயிர் பிச்சை தர வேண்டும் என்று கேட்டு அழுது ஜெபித்து கண்ணீர் சிந்தி 18 நாளைக்கு பிறகு நேற்றைக்கு என் மகன் உயிர் பெற்றெழுந்திருக்கிறான். கிறிஸ்துக்கே புகழ், கிறிஸ்துக்கே நன்றி, மரியே வாழ்க.
அன்னை மரியாளை பாதுகாவலியாக கொண்டு சிறப்பாக செயல்படுகிற மரியாஞ்சேனனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். இந்த அருமையான சூழலிலே அன்னை மரியாளுடைய வாழ்வு பல தளங்களில் நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறது. நாம் எவ்வாறு வாழ வேண்டும், எப்படிப்பட்ட காரியங்களை முன்னெடுக்க வேண்டும், எப்படிப்பட்ட செயல்பாடுகளை இந்த சமூகத்திற்கு நாம் எடுத்து எம்ப வேண்டும், ஒரு குடும்பத்தில் குடும்ப வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் அன்னை மரியாளிடமிருந்து நாம் அதிகமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் ஜெபமாலையை ஜெபிக்கின்ற போதும் அது அதனுடைய உடனிருப்பு நிச்சயமாக நமக்கு நம்பிக்கை ஊட்டுகின்றதாக அல்லது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அல்லது பிறருக்கு வாழ்வு கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். எனவே இந்த நேரத்திலே இந்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட இந்த மரியாஞ்சனையில் எவ்வாறு எப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அதனுடைய நோக்கம் என்ன, அதனுடைய இலக்கு என்ன, அதனுடைய தோற்றம் என்ன என்பதையெல்லாம் பற்றி அழகாக தெரிந்து கொண்டோம். இது நம்முடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அதோடு ஜெபமாலையை அணிந்து செல்லுகின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்குள்ளும் பாதுகாப்பு இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது, உடனிருப்பு இருக்கிறது, அன்னை மரியாளுடைய பரிந்து பேசுதல் இருக்கிறது என்பதை நாம் உறுதியாக நம்புகின்றோம். அந்த நம்பிக்கையில் அன்னை மரியாளுடைய பரிந்து பேசுதலில் தொடர்ந்து நாம் ஒரே குடும்பமாக ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்ற உறுதிப்பாட்டோடு எல்லோரும் இணைந்து நாம் ஜெபமாலை ஜெபிப்போம். நன்றி.
ஜோமாலை செய்யணுமா ஃபாதர்?
ஏன் அப்படி கேக்குற?
எங்க அம்மா படிக்க சொல்லிட்டு ஜோமாலை செஞ்சுட்டு தான் சாப்பாடு தரேன்னு சொல்லியாங்க.
அப்படியா? இங்க பாரு, அன்னை மரியாள் எங்கெல்லாம் போய் மக்களை சந்திச்சாங்களோ அந்த இடத்த எல்லாமே அவங்க சொன்ன செய்தி என்ன தெரியுமா?
ஜெபமாலை சொல்லுங்கன்னு தான் கேட்டிருக்கிறாங்க. அந்த ஜெபமாலை அவங்க காட்சி கொடுத்த இடம் எல்லாம் இயற்கையாக பச்சை பசேல் இருந்த இடமாக இருந்துச்சு. இப்போ அந்த இயற்கை இன்னைக்கு அழிஞ்சிட்டே வருது. அன்னை மரியாள் போன இடங்கள்லாம் இயற்கையோடு இயற்கையாக இணைந்து அவங்க வாழ்ந்தாங்க. அதே மாதிரி நாம இயற்கையோடு இணைஞ்சு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடுறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. அவங்கள டான்ஸ் ஆட சொல்லி அந்த இயற்கையினுடைய பெருமையை சொல்லுவோமா?
அரிசி விளைஞ்ச ஊரு என் அத்தை பிறந்த ஊரு, என் அத்தை பிறந்த ஊரு இப்போ சுத்த சுடுகாடு.
கரும்பு விளைஞ்ச ஊரு ஏ அப்பன் பிறந்த ஊரு, கரும்பு விளைஞ்ச பூமி இப்போ தரிசு நிலமாச்சு, கரும்பு விளைஞ்ச பூமி இப்போ தரிசு நிலமாச்சு. ஆறு குளம் நிறைஞ்சிருந்த நாடு எங்க நாடு, அந்த ஆறு குளம் இருந்த இடம் கட்டாந்தரையாச்சு, ஆறு குளம் இருந்த இடம் கட்டாந்தரையாச்சு.
பாதி இடம் நகராட்சி பஸ் ஸ்டாண்டு ஆச்சு, அதில் மீதி இடம் உயரமான குப்பை மேடு ஆச்சு.
காற்றினிலும் தண்ணியிலும் எல்லா விஷமும் கலந்திடுச்சு தம்பி, எல்லா விஷமும் கலந்திடுச்சு. செடி கொடிகள் வளராம கூனி குறுகி போயிருச்சு தம்பி, கூனி குறுகி போயிருச்சு.
இயற்கை வளங்களை பாதுகாக்கும் சங்கங்களை அமைச்சிடணும், இயற்கை வளங்களை பாதுகாக்கும் சங்கங்களை அமைச்சிடணும்.
கேடு தரும் செயல்கள் அனைத்தும் தடுத்து நிறுத்தி காத்திடணும். கேடு தரும் செயல்கள் அனைத்தும் தடுத்து நிறுத்தி காத்திடணும்.
வளர்ச்சி என்ற பெயரினிலே காடுகளை அழிச்சு மரங்களையும் மலைகளையும் அதிகமாக உடைச்சு.
பூமிக்குள்ள இருப்பதையும் சுரங்கம் போட்டு சுரண்டி நெருப்பு மேல நெருப்பு வச்சு பூமி வெப்பமாச்சு. நெருப்பு மேல நெருப்பு வச்சு பூமி வெப்பமாச்சு.
ஃபாதர், ஜெபமாலை செய்கிறோம். ஜெபமாலை செய்கிறதுனால நமக்கு என்ன ஃபாதர் பயன்?
இங்க பாரு, கடவுளுக்கு நமக்கும் இருக்கக்கூடிய உறவை வலுப்படுத்தணும்னா நம்ம ஜெபிக்கணும். அந்த ஜெபம் நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பா கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மத்தியில நமக்கு ஜெபமாலைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்க வீட்லயும் என்னுடைய வீட்லயும் நம்ம எல்லார் வீட்லயும் ஜெபம் என்பது நமக்கு மையம் படுகின்ற போது நம்முடைய ஒவ்வொருடைய குடும்பங்களும் ஒவ்வொரு இறை சமூகமும் இறையாட்சியின் மையமாக அமையும். அனைவரும் இதை கண்டுகளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே குழித்துறை மறை மாவட்டம் தேனருவி ஊடகம் வழியாக இறையாட்சி இந்த மண்ணில் மலர அனைவரையும் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.